தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
பாஜகவின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு பிற கட்சியினர் பாஜகவில் சேர்வதை பொறுத்து கொள்ள முடியாதவர்கள்தான் பணபேரம் நடப்பதாக பாஜகவை விமர்சிக்கின்றனர் என்று பாஜக மகளிர் அணி தேசிய தலைவரும் எம்எல்ஏவுமான வானதி ஸ்ரீனிவாசன் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் ரயில் நிலையங்களை மேம்படுத்தும் திட்டங்களுக்கு பிரதமர் மோடி காணொலி மூலம் அடிக்கல் நாட்டினார். இதன் ஒரு பகுதியாக வடகோவை ரயில் நிலையத்தில் நடைபெற்ற விழாவில் பாஜக தேசிய மகளிர் அணி தலைவியும் கோவை தெற்கு தொகுதி எம்எல்ஏவுமான வானதி ஸ்ரீனிவாசன் கலந்து கொண்டார். அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவரிடம் பாஜகவில் முக்கிய தலைவர்கள் இணைவதாக கூறப்படுகிறதே என்று செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த வானதி, பாஜகவில் இணையும் அத்தனை பேரும் பாஜகவின் கொள்கைகளை பிடித்து வருகின்றனர். அதோடு எங்களுடைய கட்சி புதிதாக வருபவர்களுக்கு கூட அதிகமான வாய்ப்புகளை வழங்குகின்றது. பிரதமர் நரேந்திர மோடியின் செயல்பாடுகளால் ஈர்க்கப்பட்டு இந்த கட்சி நாட்டினுடைய வளர்ச்சிக்காக பாடுபடுகிறது என்ற உன்னதமான உணர்வோடு வருகிறார்கள். இதை பொறுத்து கொள்ள முடியாமல் பணபேரம் என்று சொல்கின்றனர். பாஜகவில் இணைந்தால் அரசியல் லட்சியங்கள் நிறைவேற முடியும் என்பதால் மற்ற கட்சியினர் இங்கு இணைகின்றனர் என்று தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து பாஜகவில் விஜயதரணி சேர்ந்தது குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், காங்கிரஸ் கட்சியிலிருந்து வந்த விஜயதரணிக்கு உழைப்பு, திறமை அடிப்படையில் அங்கீகாரம் கிடைக்கும். கட்சி தலைமை அவருக்கு என்ன பதவி வழங்கலாம் என்பதை முடிவு செய்யும் என்று வானதி ஸ்ரீனிவாசன் தெரிவித்தார்.